சார் வணக்கம் சார். நம்ம இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்? முக்கிய தினங்கள். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கிய தினங்கள் மூன்று தினங்கள் கண்டினியூட்டியாக வரும் சார். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் சார். உலக சிட்டுக்குருவிகள் தினம் எப்போனா மார்ச் இருபது. ஓகேங்களா? ஸோ இதனை முக்கியமாக எப்போ கொண்டாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுலேருந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? முக்கியமான தீம் என்ன, கருப்பொருள் என்ன அப்படின்னா இயற்கையின் சிறிய தூதர்களுக்கு ஒரு அஞ்சலி என்பதாகும். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, மார்ச் இருபது சிட்டுக்குருவிகள் தினம் எப்போ செலிப்ரேட் பண்ணுறாங்க? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து. ஓகே, அடுத்தது மார்ச் இருபத்தி ஒன்று இன்டர்நேஷ்னல் ஃபாரஸ்ட் டே அப்படின்னு சொல்லுவாங்க, பன்னாட்டு வன நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஐக்கிய நாடு பொது சபையின் கீழே வந்து தீர்மானம் கொண்டு விட்டு இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதனுடைய கருப்பொருள் என்ன, இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா காடுகள் மற்றும் உணவு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து மார்ச் இருபத்தி ரெண்டு என்ன அப்படின்னா வேர்ல்டு வாட்டர் டே அப்படின்னு சொல்லுவாங்க, உலக நீர் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட நோக்கம் என்னென்னா நீர்வளத்தை பாதுகாக்கிறது, அதை பற்றியான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த தான் இந்த தினத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுவும் ஐநா பொதுசபையின் கீழ் கொண்டு வரப்பட்டதாம். ஓகேங்களா? இதில் முக்கிய கருப்பொருள் என்ன, பனிப்பாறை பாதுகாப்பு. ஓகேங்களா? அதேமாதிரி இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு முக்கியமான ஒன்று பாலிட்டி ரிலவெண்ட்டான கொஷின் என்னென்னா கிராம சபை கூட்டங்களை கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் ஆறு முறை கிராம சபைகள் கூட்டம் நடத்தப்படும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நான்கு முறை நடத்தப்பட்டாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டும் சேர்த்திருக்காங்க இந்த வருஷம் இல்லைங்களா? இதற்கு முன்னாடி இருந்து நம்ம திராவிட மாடல் ஆட்சி ஏற்றதுலேருந்து மார்ச் இருபத்தி ரெண்டும் நவம்பர் இருபத்தொன்னாம் தேதியுமே சாரி நவம்பர் ஒன்றாம் தேதியுமே கிராம சபை கூட்டங்களை கூட்ட வேண்டும் ஆறு முறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த தினத்தில் கிராம சபை கூட்டங்களும் கூட்டப்படுகிறது. அதுவும் அடிஷ்னலாக தெரிஞ்சுக்குவோம். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வச்சோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.